Hi friends, வணக்கம் and welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு வந்து குக்கரும் இல்லாமல் ஓடிஜியும் இல்லாமல் சூப்பரான லேயர் சாக்லேட் கேக் எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் குழந்தைங்கள்லாம் லீவில் இருப்பாங்க, ஸோ அவங்கள வச்சே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு சாஸ்பேனும் ஒரு தோசை தவாவும் இருந்தாலே போதும், உங்களோட சாக்லேட் லேயர் கேக் சூப்பராக தயாராகிடும். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கேக்குக்கு மேலே போடுற க்ரீம் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம வந்து Amul fresh cream 250 ml pack வாங்கியிருக்கோம். இதில் மேலே இருக்க இந்த திக் க்ரீம் மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உள்ளே இருக்க அந்த வாட்டரியாக இருக்கிறத நம்ம இதுக்கு யூஸ் பண்ண தேவையில்லை, நம்ம அதை குழம்புக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ க்ரீம் வந்திருக்கு நமக்கு. இதில் அடியில் கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது பாருங்கள், அதை நம்ம வந்து விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து விப் பண்ண போகிறோம் ஹேண்ட் பிளெண்டர் வச்சுட்டு. ஸோ இதை வந்து இந்த பீட்டர் பிளேட்ஸு, இந்த பவுலெல்லாம் வந்து நல்லா கோல்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் பீட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இதில் 1 டீஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் பவுடர்ட் சுகரும் ஆட் பண்ணிவிட்டு திரும்ப பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வந்து இதை பீட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் பீட் பண்ணால் அந்த மாதிரி வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வரலைன்னா அடியில் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பவுல் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ க்ரீம் வந்து உங்களுக்கு தடவுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும், ரொம்ப ஃப்ளோயியாக இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நம்ம க்ரீம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ மீன்வைல் நம்ம கேக் பேட்டர் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு 2 எக் வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 125 கிராம்ஸ் அளவுக்கு பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 4-5 மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணிக்கணும். உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும், அது வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணிக்கணும். இப்போ அந்த எக்கோட டார்க் கலர் போய் நல்லா சுகரோட டிசால்வ் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைம் வரைக்கும் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. இப்போது இதில் ஒரு 60 ml போல் ஃப்ளேவர்லெஸ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக நீங்கள் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாம் இது மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணிட்டோம். இப்போது ஒரு சீவ் வச்சுட்டு அதில் 1 கப் மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க, 250 கிராம்ஸ். அப்புறம் ஒரு 30 கிராம் போல் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இதை வந்து அப்படியே ஜலிச்சு உள்ளே இறக்கிடுங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இப்போது 125 ml milk add பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க பீட் பண்ணுறத. இந்த மாதிரி இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கேக் பேட்டர் தயாராகிடுச்சு. அடுத்து ஒரு தவாவை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த சூடு இருந்தால் தான் நம்மளால் கேக் வந்து வைக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி பார்ச்மெண்ட் பேப்பரை இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம க்ரீஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பட்டர் இல்லைன்னா கீ போட்டு நீங்கள் ரெண்டு சைடும் நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். இங்கேயும் க்ரீஸ் பண்ணிடுங்க, இதுக்குள்ளேயும். இது இதுக்கு மேலே வச்சிடலாம். இப்போது இதில் இந்த கேக் பேட்டரை வந்து ஊற்றிடலாம். நம்ம தவாவை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். இப்போ இந்த சாஸ்பேனை நம்ம வச்சிடலாம் இப்படி. இப்போ இதை நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். மூடி வச்சுட்டு இதை வந்து வேக விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ வந்து 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்கன்னா கேக் நல்லா ரைஸ் ஆகிருக்கு. நம்ம குத்தி பார்ப்போம். பாருங்கள், எதுவும் ஒட்டாமல் வந்திருக்கு. ஸோ வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குக்கிங் டைம் வந்து உங்களோட ஃப்ளேம், அந்த பாத்திரம், நீங்கள் வச்சுருக்க கேக்கோட குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 40 மினிட்ஸ் ஆனோடனே நீங்கள் எவ்ரி 3 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கேக் ஆறினோன்னே சைடில் வந்து கத்தி வச்சு அப்படியே எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து இதை லைட்டாக இப்படி தட்டினா வந்துடும். கேக் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஃப்ராஸ்டிங் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஹொரிசான்டலாக நம்ம 2 பீஸாக கட் பண்ணிக்குவோம்.
பாருங்கள், எவ்வளோ நல்ல சாஃப்டாக வந்து நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம பவுடர்ட் சுகரை வந்து ஹாட் வாட்டரில் கலந்து வச்சுருக்கோம். ஸோ சுகர் சிரப் இது. இதை வந்து நம்ம எடுத்து இதில் ப்ரஷ் பண்ணிக்கலாம். கேக் வந்து கொஞ்சம் நல்லா மாய்ஸ்டாக இருக்கும், அதுக்காக தான். பட் இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான். நம்ம செஞ்ச ஃப்ராஸ்டிங்கை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து கேக் மேலே அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது மேலே வந்து இன்னொரு லேயரை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதுக்கு மேலேயும் நம்ம வந்து ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ஃப்ராஸ்டிங் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் விருப்பப்படி டெக்கரேட் பண்ணிக்கலாம். நாங்கள் சாக்லேட் சிரப் வச்சு டெக்கரேட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.